tasmac அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அண்மையில் சோதனை நடத்தினர். அந்த ரைடு மூலம் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்தது. இந்த விவகாரம் பெரிய அளவில் வெடித்த நிலையில் திமுக அமைச்சர் senthilbalaji இந்த சோதனைக்கு தாங்கள் பயப்பட தேவையில்லை என்று senthilbalaji தெரிவித்திருந்தார். மேலும் எந்த ஒரு இடத்திலும் ஊழல் நடைபெறவில்லை எனவும் தெரிவித்தார். மதுபான போக்குவரத்து மூலம் ரூபாய் நூறு கோடி முறைகேடு நடந்துள்ளது. சத்தீஸ்கரில் நடைபெற்றதை போல் தமிழ்நாட்டிலும் மாபெரும் முறைகேடு நடந்துள்ளது. சத்தீஸ்கரில் நடைபெற்ற மதுபான ஊழல் என்பது மதுபான தொழிற்சாலைகளில் இருந்து அரசு குடோனுக்கு செல்லாமல் நேரடியாக கடைகளுக்கு மதுபானங்கள் அனுப்பப்படும். இதற்கு வருமான வரி, கலால் வரி போன்றவை செலுத்த வேண்டியதில்லை. இதன் வாயிலாக அரசு கஜானாவுக்கு ஒரு காசு கூட போகாது. மதுபான தொழிற்சாலைகளுக்கு உரிய பணமும் கிடைத்துவிடும். இதுபோலவே தமிழகத்தில் மதுபாட்டில் மூலம் மோசடி செய்திருப்பதாக Annamalai பகிரங்க குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். மேலும் சத்தீஸ்கரை கடந்து தமிழகத்தில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. ஊழல் செய்தவர்கள் கண்டிப்பாக தப்பிக்க முடியாது. அமலாக்கத்துறை நேர்மையாக செயல்படும் என தெரிவித்திருப்பது முதல்வரின் குடும்பத்திற்கு தலைவலியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.
இன்னைக்கு இந்த மூன்று டிஸ்டிலரி இவங்க, ஆனா இவங்க மட்டும் தனியா அந்த தப்பு பண்ண முடியாது. பாட்டிலிங் கம்பெனி, ஏன்னா பாட்டிலிங் கம்பெனினா பாட்டில் போடணும். வர்ற லிக்கருக்கு அவன் பாட்டில் போட்டு கேப் அடிச்சு அதுக்கு ஒரு ஹாலோகிராம் ஸ்டிக்கர் அடிச்சு அது tasmac போகணும். இப்ப பாட்டிலிங் கம்பெனி ரைடு பண்றாங்க. இந்த பாட்டிலிங் கம்பெனி என்னன்னா இது தனி இண்டிபெண்டன்ட் என்டிட்டி கிடையாது. டிஸ்டிலரி கம்பெனியினுடைய சிஸ்டர் கன்சர்ன். இந்த most of the bottling company என்ன இடி செய்தி குறிப்புல சொல்லியிருக்கிறாங்களோ, இந்த சாராய ஆலை நிறுவனங்கள் தன்னுடைய பினாமி மூலமா பாட்டிலிங் கம்பெனியை ஓன் பண்ணுவாங்க. சில இடத்துல சிஸ்டர் கம்பெனியா ஓன் பண்ணுவாங்க. நேரடி தொடர்பு இல்லை என்றாலும் கூட மறைமுகமான தொடர்பு சாராய ஆலைக்கும் பாட்டிலிங் யூனிட்டுக்கு இருக்கு. அப்ப இவங்க செய்யற அந்த எக்ஸ்ட்ரா லிக்கருக்கு எக்ஸ்ட்ரா பாட்டில் வேணும். இது சத்தீஸ்கரனுடைய எக்ஸாக்ட் மாடல். போலி ஹாலோகிராம் ஸ்டிக்கர், போலி பாட்டில், போலி கேப். ஏன்னா இது எல்லாமே நம்ம கணக்கு பார்க்கிறோம். டாஸ்மாக்னுடைய வேலை என்னன்னா ஹாலோகிராம் ஸ்டிக்கர் எவ்வளவு கொடுத்தோம், எவ்வளவு ஹாலோகிராம் ஸ்டிக்கர் திரும்ப வந்திருக்கு, இது tasmac பார்க்க வேண்டிய கணக்கு. சத்தீஸ்கர்ல சிஎஸ்எம்சிஎல் என்ன பண்ணாங்கன்னா extra hologram sticker, extra bottle, extra cap. இது தனியான ஒரு நெட்வொர்க். இன்னைக்கு தமிழகத்துல இடியினுடைய செய்தி குறிப்பு ரெண்டு சொல்றாங்க. பேரலல் நெட்வொர்க்ல இவங்க பணத்தை ஜெனரேட் பண்ணி வெளியே எடுத்திருக்காங்க. சாராய ஆலைகள் ஒரிஜினலா செஞ்ச சாராயத்துக்கே அதிகப்படியான இன்புட் காஸ்ட காமிச்சு எடுத்திருக்காங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சாராய ஆலையினுடைய கரண்ட் பில் எடுத்து பாக்குறாங்க. ஒரு சாராய ஆலையினுடைய நார்மல் நார்மல் கரண்ட் பில் எவ்வளவு யூனிட் பவர் எவ்வளவு வால்யூம்க்கு ஜெனரேட் ஆயிருக்கு. இப்ப அதிகமான சாராய உற்பத்தி பண்ணும்பொழுது கரண்ட் பில் அதிகமா வரும். இதை அமலாக்கத்துறையை பொறுத்தவரை சத்தீஸ்கர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சாராய ஆலையை ரைடு பண்ணி அவங்க கரண்ட் பில் இந்த ஸ்கேமுக்கு முன்னாடி எவ்வளவு, நூறு யூனிட் செய்யணும்னா எவ்வளவு கரண்ட் பில் இருக்கணும், இருநூறு யூனிட்னா எவ்வளவு கரண்ட் பில் இருக்கணும், இதையெல்லாம் வச்சு சார்ஜ் ஷீட் போட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இடி ரைடை பத்தி இவ்வளவுதான் எனக்கு தெரியும். நான் இன்னும் கரண்ட் பில்லை பத்தி நான் போக விரும்பல. அவங்க எங்கிருந்து ரா மெட்டீரியல் சோர்ஸ் பண்ணாங்க, எவ்வளவு ஏமாத்து பண்ணாங்க. இப்பவே சில மீடியா நண்பர்கள் நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இருக்குன்னு சொல்றீங்க. நான் இடியினுடைய அதிகாரப்பூர்வமான செய்தி குறிப்பை வைத்து ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கிக் பேக் உள்ள வந்திருக்கு.
அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி இதை கம்பீரமா எடுத்துக்கிறோம். இதுல குறிப்பா ந- நிறைய நண்பர்களுக்கு அமைச்சர் சொல்றாரு, சாராய அமைச்சர் என்ன சொல்றாரு, அது எப்படி Annamalai ஆயிரம் கோடி சொன்னாரு, அதே இடி ஆயிரம் கோடி சொல்லு. இந்த பெடரல் அப்படின்னு உங்களுக்கு இல்ல ஒரு ஒரு நிறுவனம் இருக்கு, ஒரு நிருபர் மகாலிங்கம்னு ஒரு நிருபர், இந்த ரைடு நடக்கும்போது அவர் ஆர்டிக்கல் எழுதுறாரு, ஆயிரம் கோடி ரூபாய்னு ஒரு மென்ஷன் பண்ணி அந்த ஆர்டிக்கல் ரொம்ப பியூட்டிஃபுல்லா எழுதியிருக்காரு, எப்படி எல்லாம் கிக்பேக் நடந்திருக்கு. அதை தாண்டி இரண்டு மூன்று பத்திரிகை நீங்களும் ரிப்போர்ட் எழுதுறீங்க. சோ எல்லா இடத்திலும் கூட இதை பேசிக்கா யூகிக்க முடியும். தமிழ்நாடை பொறுத்தவரை சத்தீஸ்கரை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் இங்க நடந்திருக்கு. எங்கேயும் அவங்க தப்பிச்செல்லாம் போக முடியாது, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இடியை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை நேர்மையாக இந்த என்கொயரி நடத்தணுங்கிறத எங்க வேண்டுகோள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.